இன்று எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பல்வேறு தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள முக்கிய தலைவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாமக தலைவர் அன்புமணி தமது வாழ்த்தினை தெரிவித்திருக்கிறார். நல்ல உடல் நலத்தோடு பொதுவாழ்வு தொடர வாழ்த்துகிறேன் என்று அவர் தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். அதேபோல தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்வதாக அண்ணாமலை வாழ்த்துச் செய்தி செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். நல்ல உடல் நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் மக்கள் பணி தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல நடிகர் ரஜினிகாந்த் தொலைபேசியில் முதலமைச்சரை தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். நடிகர் கமல்ஹாசன் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். சமூக நீதி, மகளிர் மேம்பாடு, தொழில் வளர்ச்சி என தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் செலுத்தி வருகிறார் முதல்வர் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் தெரிவித்திருக்கின்றார். தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நீடூடி வாழ்க என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துச் செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து சேவையாற்ற வாழ்த்துகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி தமது வாழ்த்து செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதே போல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் தமது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்திருக்கின்றார். முதலமைச்சர் ஸ்டாலின் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தோடு வாழ வாழ்த்துகிறேன் என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கின்றார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் தமது வாழ்த்துச் செய்தியை முதலமைச்சருக்கு தெரிவித்திருக்கின்றார். முதலமைச்சர் ஸ்டாலின் நீடித்த மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியத்தோடு தொடர் வெற்றிகளை பெற வாழ்த்துகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனநாயகம், மதச்சார்பற்ற விழுமியங்களை பாதுகாக்க மு க ஸ்டாலின் உறுதியுடன் இருப்பது எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் தமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். தமது அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எக்ஸ் தளத்திலும் பல்வேறு சமூக ஊடகங்களிலும் தொலைபேசி வாயிலாகவும் தொடர்பு கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாட்டின் பல்வேறு முக்கிய தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
அதே போல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தொண்டர்களும் திமுக தொண்டர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள், நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இது பற்றிய விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை திமுக தொண்டர்கள் எந்த வகையில தெரிவிச்சுட்டு வராங்க? அவர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு தற்போது நடைபெறுகிறது புரிந்து கொள்ள முடிகின்றது. விவரங்கள் என்ன?
முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி தற்போது தலைவர்கள் மட்டுமல்லாது தொண்டர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர்களை பொறுத்தவரை தொலைபேசியின் மூலமாகவும் எக்ஸ் வலைதளத்தின் மூலமாகவும் சமூக வலைதளங்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்கள் திரண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து முதலமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக புத்தாடைகளை வழங்கியும் மேலும் தாங்கள் வந்திருக்கக்கூடிய புத்தகங்கள் வழங்கி என தொடர்ந்து பூங்கொத்துக்கள், பழங்கள் என கொடுத்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் அண்ணா அறிவாலயத்தில் திரண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே திமுக தொண்டர்களால் நிறைந்து அவர்களுக்கான தனி வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையின் வழியாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு புறம் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதே போன்று பிரபலங்களுக்கான ஒரு தனி வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்பாக கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினிகாந்த் தொலைபேசி மூலமாக வாழ்த்து தெரிவித்தார். எக்ஸ் வலைதள பக்கத்தில் நடிகர் கமலஹாசன் வாழ்த்து தெரிவித்திருந்தார். பிற மாநிலத்தினுடைய ஆளுநர்களும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். துணை குடியரசுத் தலைவர் தொலைபேசியின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சருடைய உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும், நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என தங்களுடைய பதிவுகளை தொடர்ந்து சமூக வலைதளத்திலும் கூட பிற கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டமானது வெகு விமர்சனமாக விமர்சையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் அண்ணா அறிவாலயம் முழுவதுமே திமுக தொண்டர்களால் நிறைந்திருப்பதையும் காண முடிகிறது. இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா நினைவிடம் மற்றும் கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியதற்கு பின்பாக பெரியார் திடல் சென்று பெரியார் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அறிவாலயம் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து தொண்டர்களையும் முக்கிய பிரமுகர்களையும் அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த அளவுக்கான புத்தகங்கள், பழங்கள், புகைப்படங்கள் என வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்கு பல்வேறு விதமான வழிகளில் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திமுக தொண்டர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது.
நன்றி அன்புச்செல்வன், தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.